கிரகணம் வருது. சந்திர கிரகணங்கிறது எப்பொழுதுமே பௌர்ணமி அன்று தான் வரும். சூரிய கிரகணம் அமாவாசை அன்னைக்கு வரும். நாளைக்கு வர ஜ கிரகணம் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தின் போது நாளைக்கு பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு பிடிக்கிறது, விடிய காலையில் நாலு மணிக்கு விடுறது. இந்த கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் உள்ளே இருக்கணும், வீட்டு உள்ளே இருக்கணும், வெளியில் வரக்கூடாது. ஏன்னா அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தைக்கு அந்த கிரகணத்தினுடைய தோஷங்கள் வர்றதுனால அவங்களுக்கு பல வியாதிகள் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. அது வந்து சயின்ஸ் படி. அதனால அவங்க வந்து வெளியில் வராமல் மற்ற உபதேசம் வாங்கி கொண்டவங்க, எந்த உபதேசம் வாங்கி கொண்டாலும் யாருக்கிட்ட வாங்கி கொண்டாலும் சரி, அந்த மந்திரத்தை விடாமல் அந்த கிரகண சமயத்தில் ஒரு முறை சொன்னால் ஆயிரம் முறை சொன்ன பலன் கிடைக்குது. அதனால் கோயில்களிலேயோ இல்லை குளங்கள்லையோ இல்லை வீட்லேயோ இருந்து கொண்டு இந்த மந்திரங்களை அதிகமாக ஜபம் பண்ணணும். அதிகமாக ஜபம் பண்ணால் அதுக்கு மேலே அதிகமாக பண்ண ஜபனுடைய பலன் நமக்கு கிடச்சி நமக்கு ஆரோக்கியமும் நம்ம விரும்பின சகல இஷ்டங்களும் பூர்த்தியாகி கடவுளுடைய அனுகிரகம் நிறைய கிடைக்கும். அதனால தான் இந்த கிரகணத்தின் போது வேறு சினிமா பார்க்குறதோ இல்லை வேறு விளையாட்டுகள் விளையாடுறதோ பேசுகிறதோ இதெல்லாம் இல்லாமல் நிறுத்திட்டு, அது நடு ஜாமத்தில் வர்றதுனால தூக்கம் வரும். தூங்குறவங்க தூங்கலாம் தாராளமாக. தூக்கம் இல்லாமல் மந்திரம் கேட்டுக்கொண்டவங்க அந்த மந்திரத்தை ஜபம் அதிகமாக பண்ணினா எவ்வளவோ லட்சம் பண்ண பலன் கிடைக்குது அவங்களுக்கு. அதனால் பக்தர்கள் எந்த கோயில் பக்கத்தில் இருந்தாலும் கோயிலில் போய் ஜபம் பண்ணலாம், நீர்நிலைகளில் இருந்து பண்ணலாம், இல்லை வீட்டில் இருந்தும் பண்ணலாம். அந்த நேரத்தை வீண் பண்ணிடாதபடிக்கு, அதுவும் இந்த கிரகணமானது எத்தனையோ நூறு வருஷத்துக்கு தாண்டி வருது. இந்த கிரகணமானது சந்திரன் வந்து சிவப்பு நிறத்தில் வரும்னு சொல்கிறாங்க. சிவந்த நிறம் வந்து லலிதாம்பிகைக்குரிய நிறம். அந்த நிறத்தில் இந்த சந்திர கிரகணம் வரப்போகிறது. அதனால அதில் கண்ணாலையும் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. கிரகணத்தை பார்த்து கொண்டே கூட நீங்கள் ஜபம் பண்ணலாம். வீட்டில் மாடியிலிருந்து கிரகணத்தை பார்த்து கொண்டே ஜபம் பண்ணலாம், இல்லை வீட்டு உள்ளேருந்தும் ஜபம் பண்ணலாம். அந்த ஜபம் மட்டும் நிறைய நீங்கள் பண்ணீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதாவது குருவையே வியாச பகவானா வியாச பகவானை நம்ம நேராக பார்க்க முடியாது. அவருக்கு செய்கிற பூஜை தான் வியாச குரு பூஜைன்னு தான் நாளைக்கு பேர். அவரை பார்க்க முடியாதனால தான் நம்முடைய குரு வியாச பகவானா நினச்சி பூஜை பண்ணுறதுனால குரு பூஜை அப்படின்னு பேர். அவங்க வேத வியாசர்னு பேர் அவருக்கு. வேதங்களை நமக்கு ஹிந்து மதத்தில் வகுத்து கொடுத்தாரு. வியாசன்னா வகுத்து கொடுத்தாரு. வேதங்களை வகுத்து கொடுத்ததுனால அவளுக்கு அவருக்கு வேத வியாச.
பேர். அவருடைய இயற்பெயர் வந்து கிருஷ்ண துவைபாயனர். ஆனால் வேதங்களை வகுத்ததுனால வேதவியாசர்னு பேர். அவர் நேரம் நம்ம பார்க்க முடியாதனால அவரை குருவாக வந்து அவர் அனுகிரகம் பண்ணுறாருன்னு நினச்சி குருவுக்கு பூஜையோ இல்லை அவங்ககிட்ட ஆசீர்வாதமும் வாங்குறது தான் குரு பூர்ணிமான்றது. அன்னைக்கு இந்த சந்திர கிரகணம் வருது. அதனால நீங்கள் அந்த குருக்கிட்ட கேட்ட மந்திரத்தை விடாமல் நல்ல நிறைய ஜபம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலனும் கிடைக்கும்.
லலிதாக்கா லலிதாக்கா
ஓம் நீராகாய நம, ஓம் ராமமதன்யே நம, ஓம் நிர்மலாய நம, ஓம் மதனாசின்யே நம, ஓம் நிச்சிந்தாய நம, ஓம் நிரகங்காராய நம, ஓம் மோகநாசின்யே நம, ஓம் நிர்மமாய நம, ஓம் மமதானந்தே நம, ஓம் நிஷ்பாய நம, ஓம் லோகநாசின்யே நம, ஓம் நிசம்சயாய நம, ஓம் சம்சயஜ்ஞே நம, நம, ஓம் நிஷ்டுராய நம, ஓம் நீலசிவராய நம, ஓம் நிரபாயாய நம, ஓம் துக்கஹந்தரே நம, ஓம் சுகப்பிரதாய நம, ஓம் துஷ்டதுராய நம, ஓம் துராய ஓம் சர்வசக்திமயே நம, ஓம் சர்வமங்களாய நம, ஓம் சப்தவிகிருதாய நம, ஓம் சர்வேஸ்வர்யே நம, ஓம் சர்வமயே நம, ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யே நம, ஓம் சர்வயந்திராத்மிகாய நம, ஓம் சர்வதந்திரரூபாய நம, ஓம் மனோன்மன்யே நம, ஓம் மாகேஸ்வரியே நம, ஓம் மகாதேவியே நம, ஓம் மகா ஓம் மகாராமேஸ்வரியே நம, ஓம் மகாதிரிபுரசுந்தரே நம, ஓம் சதுசஷ்டிகலாய நம, ஓம் சதுசஷ்டிகலாமயே நம, ஓம் மகாசதுசஷ்டி யோகி யோகினி கணசேகாய நம, ஓம் மனோவித்யாய நம, ஓம் சர்வவித்யாய நம, ஓம் சந்திரமண்டலமத்தியாய நம, ஓம் சாதுரூபாய நம, ஓம் கலாவத்யே நம, ஓம் கலாலாமாய நம, ஓம் ராமாய நம, ஓம் ராகப்பிரியாய நம, ஓம் வரதாய நம, ஓம் வாமனாய நம, ஓம் வால்மீகரூபாய நம, ஓம் விஸ்வாதிகாய நம, தாய நம, ஓம் சதாச்சார பிரபத்திகாய நம, ஓம் தாபத்ரயாசி சமர்த்த சமாகார சத்ரிகாய நம, ஓம் தருண்யே நம, ஓம் ராமேஸ்வர பிராணநாயே நம, ஓம் பிரஜாய நம, ஓம் ராமபூஜிதாய நம, ஓம் சிங்கார சம்பூர்ணாய நம, ஓம் ஜெயாய நம, ஓம் ராமகிருஷ்ணாய நம, ஓம் ஞானபீடலயாய நம, ஓம் இந்துமண்டலவாசினியே நம, ஓம் ரகோயாக சமாராத்யாய நம, ஓம் ரகசர்வண